Jeeva Today பார்வையாளருக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக செயற்பாட்டாளர், எழுத்தாளர் புதுமடம் பழனி அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
trump அதிபரானதிலிருந்தே சர்வதேச நாடுகள் அவர் என்ன செய்ய போகிறார், எது மாதிரியான அசைவுகளை நகர்வுகளை அடுத்து மேற்கொள்ள இருக்கிறார் என்றெல்லாம் பல விவாதங்கள், எதிர்பார்ப்புகள், பரபரப்புகள். அந்த விதத்தில் பலருக்கும் பயம் என்னன்னா, ஆகா இவர் மற்ற நாட்டுக்காரங்களை விரட்டி விட்டுருவாரோ, அங்கே வேலை செய்கிறவங்கள அவ்வளோ சீக்கிரம் வச்சிருக்க மாட்டாரோ, இனி புதுசாக அந்த நாட்டுக்குள்ளே வரவங்களுக்கு வரவிடாமல் எதுவும் பண்ணிடுவாரோ. ஏன்னா ஏற்கனவே கடந்த கால ஆட்சியில் சில அனுபவங்கள் இருந்தது. இந்தியர்களுக்குமே அந்த அச்சம் இருந்தது. H1B1 visa வாங்கினவங்களுக்கு கூட அச்சம் வருமா, புதுப்பிப்பதில் பிரச்சனை வருமானா இருந்தது. இப்போ அவர் ஒரு முக்கியமான விஷயத்தை முன் வச்சிருக்காரு. டாலரை தவிர்த்து வேறு டாலருக்கு நிகரான வேறு ஒரு நாணய மதிப்பை உருவாக்க நினைப்பவர்கள் எங்களுடைய இதிலிருந்து, எங்களுடைய வணிக சந்தையிலிருந்து விலகி கொள்ளலாம். வேற யாரெல்லாம் அதில் இணைய விரும்புறீங்களோ அவங்களையும் நான் இது பண்ணிடுவேன், அவங்களுக்கு 100 விழுக்காடு டேக்ஸ் போடுவேங்கிற மாதிரி ரொம்ப வெளிப்படையாக சொல்லியிருக்கிறார். அதாவது brics கூட்டமைப்பை தான் அவர் எச்சரித்திருக்கிறார். அந்த brics கூட்டமைப்பில் ரஷ்யாவும் இருக்கிறது, இந்தியாவும் இருக்கிறது. இதை நம்ம எப்படி எதிர்கொள்ள போகிறோம்? அதாவது டாலருக்கு நிகராக இன்னொரு மதிப்பு உருவாகக்கூடாதுங்கிறாரு. வேறு விதமான டிரான்சாக்ஷனுக்கு எந்த நாடுகளும் தயாராக கூடாதுங்கிற மாதிரி அமெரிக்கா சொல்லியிருக்கு. இது india உட்பட ஆசிய நாடுகளுக்கு எத்தகைய பாதிப்பு ஏற்படுத்தும்? ரஷ்யா மாதிரி அவ நாடுகள் இதை எப்படி எதிர்கொள்ளும்?
அதாவது அமெரிக்க ஜனாதிபதியாக இன்னும் மாறவில்லை, ஆகவில்லை.
ஆமா,
ஜனவரி 20 தான் அமெரிக்க ஜனாதிபதியாக பதவியேற்க இருக்கிறார். ஆனால் அதற்குள் இவ்வளவு எச்சரிக்கை, இவ்வளவு ரிட்டாலியேஷன், இவ்வளவு பதட்டம், அல்லது வந்து நான் இப்படித்தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பில்டப் எல்லாம் பண்ணுவதற்கு காரணம் என்னன்னா, trump வந்து அமெரிக்க, அதாவது யதார்த்தமாக எப்பொழுதும் இருக்கின்ற அமெரிக்க ஜனாதிபதிகளை போன்ற ஒரு நபர் அல்ல. அதை நம்ம புரிஞ்சுக்கிறணும். அவர் வந்து ஒரு முழுக்க முழுக்க ஒரு கார்ப்பரேட் வியாபாரி. அவர் கூட இருப்பவர்களும் கார்ப்பரேட் முதலாளிகள். அவர் எல்லாமே வந்து வியாபாரத்தை வச்சு பார்க்கிறவர் தான். அவர் வந்து அவருக்கு நிரந்தரமான நண்பனும் இல்லை, எதிரியும் இல்லை. யாரை வேணாலும் அவர் தூக்கி எறிஞ்சிருவாரு, யாரை வேணாலும் சேர்த்துக்குவாரு. அவரை பொறுத்தவரை அவர் சொல்வதை கேட்க வேண்டும், அல்லது அவருடைய சட்டத்திட்டங்களுக்கு ஒத்து வரக்கூடியவர்கள் எதிரியாக இருந்தாலும் நண்பர்களாக மாறிக்கொள்வார்கள் என்பது போன்ற ஒரு சித்தாந்தத்தை உடையவராக trump இருக்கிறார். இதுதான் கமலா ஹாரிஸை சொன்னாங்க. கமலா ஹாரிஸை வந்து அந்த இதுல அவருடைய அந்த அமெரிக்க தேர்தல் இதுல நடக்கும்பொழுது பிரச்சாரத்துல trump வந்தா அமெரிக்காவோட நிலைமை என்ன ஆகும்னே தெரியல, ஒரு கொள்கையும் இருக்காது, ஒரு கோட்பாடும் இருக்காது, அமெரிக்காவுடைய எந்த கொள்கையை வேணாலும் இவர் மாற்றக்கூடியவராக இருக்கிறாங்க. அதில் முக்கியமான ஒண்ணுதான் ரஷ்யாவோட நெருக்கத்தை பத்தி கூட நம்ம பேசுறோம். ஏன்னா எந்த ரஷ்யாவும் அதிபர்களும் அமெரிக்காவோட அதிபர்களுக்கு வாழ்த்து சொன்னதில்லை, அது மாற்றம் கண்டது இந்த தடவை. இப்ப வந்து என்ன சொல்றாரு, உலக சந்தைகளில் உலக வியாபாரத்தில் டாலரை வைத்து தான் வியாபாரம் நடக்கணும், இல்லைன்னா அது எங்களுக்கு எதிரான விஷயம், அது brics தான் முக்கியமானது.
சொல்ல போனா brics ஐ நேரடியாக எச்சரித்திருக்கிறார், மறைமுகமா இல்ல. இன்னும் சொல்ல போனா bricsங்கிற அமைப்பு யார் இருக்கிறாங்க?
ஆமா ஆமா.
பிரேசில், ரஷ்யா, india, சைனா, தென்கொரியா. இந்த 5 நாடுகள் தான் முக்கியமான நாடுகள். இந்த 5மே பாத்தீங்கன்னா பெரிய நாடுகள் தான். பாத்தீங்கன்னா பிரேசிலும் இந்தியாவும் அமெரிக்காவை எதிர்க்கல, வியாபார ரீதியாகவும் தொடர்புல தான் இருக்காங்க.
ம்.
ஆனா அதே நேரத்துல வந்து trump சொன்ன விஷயத்தை பார்க்கணும். என்ன சொன்னார் தெரியுமா? பிரேசிலையும் இந்தியாவையும் மிக கவனத்தோடு கையாள வேண்டும் என்று ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தார். ஆனா நெருக்கமா இருக்கார். அங்க இருக்கிறது யார்? இன்னொருத்தர் யாரு? ரஷ்யா. ரஷ்யாவோட தான் இப்ப கை குலுக்கிக்கிட்டு இருக்கார். putin ஆதரவு கொடுத்தாரு, putin வாழ்த்து சொன்னார். அடுத்து இன்னொரு முக்கியமான நாடு சைனா. அவர்கள் நேரடியான எதிரி நாடு தான், அதுல மாற்று கருத்து இல்ல. சவுத் ஆப்பிரிக்கா, அப்ப அதுவுமே ஆப்பிரிக்க கண்டத்தில் ஒரு முக்கியமான நாடு தான். என்னன்னா பிரச்சனை என்னன்னா, இந்த கடந்த அக்டோபர் மாசம் ரஷ்யாவுல வச்சுதான் இந்த brics மாநாடு நடந்துச்சு. இப்ப கடந்த அக்டோபர்ல நம்முடைய பிரதமர் modi கூட போனார்ல, அது ரஷ்யாவில வச்சு நடந்தது. ஏன்னா இப்பொழுது நிகழ்கால brics உடைய தலைமையில் இருக்கிறது ரஷ்யா தான். இப்ப brics உடைய தலைவராக இருக்கிறது putin தான். அதில் என்ன ஒரு முக்கியமான விஷயம் எடுத்தாங்கன்னா, இனி வருகின்ற காலங்களில் நம்ம வியாபாரம் செய்யறோம்ல, இனி வந்து டாலர்ல இல்லாம நம்ம நாட்டு பணத்துல வியாபாரம் பண்ணிக்குவோம். எதுக்கு சொல்ல வர்றாங்க? இப்ப உதாரணமா இப்ப நம்ம ஜப்பான்ல இருந்து பல்வேறு உபகரணங்களை, எலக்ட்ரானிக் உபகரணங்களை இறக்குமதி பண்ணா கூட நம்ம எதுல பண்றோம்? டாலர்ல தான் வியாபாரம் பண்றோம். இந்திய ரூபாயிலேயோ அல்லது ஜப்பானுடைய எண்ணிலையோ பண்றது இல்ல.
ஆமா ஆமா.
ஆனால் இந்த அமெரிக்கா ரஷ்யா பிரச்சனை வந்த போது, உக்ரைன் பிரச்சனை வந்த போது, பைடன் அரசு ரஷ்யா மேல வந்து ஒரு பொருளாதார தடை விதிச்சாங்க. அங்க யாருமே வந்து வியாபாரம் பண்ணக்கூடாது, ரஷ்யாவோட எந்த ஒரு தொடர்பும் வச்சுக்க கொள்ளாத என்பது போது தைரியமாக வந்து அவர்களிடம் கச்சா எண்ணெய் வாங்கியது இந்தியாவும் சைனாவும் தான்.
ம்.
நம்ம அதிகமான கச்சா எண்ணெயை ரஷ்யாவிடம் இறக்குமதி பண்ணோம், சைனாவும் இறக்குமதி பண்ணுச்சு, அதே மாதிரி பிரேசிலும் இறக்குமதி பண்ணாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம சைனாவோட இல்ல நடக்கல, இல்ல ரூபாயில நடந்துச்சு.
ஆனா டாலர்ல தானே நடந்துச்சு. அதுவும் டாலர்ல நடந்துச்சா இல்ல வேற மாதிரி நடக்கல? ஆ ஆ ஆ.
ரஷ்யாவோட நம்முடைய வியாபாரம் இந்தியாவோட ரூபாயில் நடந்தது, அதான் முக்கியமானது.
ம் ம் ம்
இந்தியாவோட ரூபாயில் நம்ம வியாபாரம் பண்ணோம். ஆனா அமெரிக்கா வந்து நமக்கு ரிட்டாலியேஷன் கொடுத்தா கூட நம்ம என்ன செஞ்சோம், நாங்கள் அமெரிக்காவை பகச்சுக்கல அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய பிரதமர் வந்து உக்ரைனுக்கெல்லாம் போனாரு பாத்தீங்களா? ஏன் போனாரு?
ம் ம்.
அமெரிக்காக்காக தான் போனாரு. அப்ப அந்த மாதிரி தாஜா பண்ணணும். இப்ப என்னன்னா trump வந்து நேரடியாக என்னன்னா, நான் ரஷ்யாவோட நெருக்கமா இருக்கிறது இல்லாத வேற விஷயம், நீங்க இந்தியாவோட நெருக்கமா இருக்கிறது இல்லாத வேற விஷயம். ஆனால் நீங்கள் வந்து இந்த brics வச்சு பண்ணிக்கிங்க, ஒரே ஒரு கண்டிஷன் தான், நீங்கள் வியாபாரம் பண்ண வேண்டியது டாலரை வச்சுதான். இல்லை என்றால் நீங்கள் உங்களுடைய எல்லா பொருட்களுக்கும் நாங்கள் 100% வரி விதிப்போம்னு சொல்லியிருக்காரு இன்னைக்கு. அது முக்கியமானது. இப்போ என்ன பிரச்சனை, ரஷ்யா, ஈரான், சைனா, அது மட்டும் இல்லாம இந்த bricsல வந்து பாத்தீங்கன்னா இப்ப வந்து கூடுதலாக 30 நாடுகள் உறுப்பினராக சேர்வதற்கு அப்ளிகேஷன் போட்டிருக்காங்க. சவுதி அரேபியா, துருக்கி, மலேசியா, இப்படி 30 நாடுகள் நாங்க bricsல உறுப்பினராக சேர போறோம். இந்த பாருங்களேன், மத்த அமைப்பு மாதிரி இல்லைங்க. இப்ப அமெரிக்காவுக்கு ஒரு அமைப்பு இருக்கு. அமெரிக்கா கனடாவோட, ஆஸ்திரேலியாவோட, நியூசிலாந்தோட, இங்கிலாந்தோட ஒரு சிஸ்டர் கன்சர்ன் மாதிரி இருக்காங்க. அதாவது ஒரு சகோதரி நாடுகள். ஏன்னா எல்லாமே ஆங்கிலம் தாய்மொழியாக கொண்டவர்கள். America, England, Australia, New Zealand, Canada, இவர்கள் வந்து பாத்தீங்கன்னா சிஸ்டர் கண்ட்ரிஸ் சொல்லக்கூடியவர்கள்.
ம்.
இவர்களுக்குள்ள ஒப்பந்தங்கள் நிறைய இருக்கு எல்லா விஷயத்திலையும். அது மாதிரி இப்ப நேட்டோ படைகளுக்குள்ள ஒப்பந்தங்கள் இருக்கு, G7 நாடுகள் ஒப்பந்தம் இருக்கு, G20 ஒப்பந்தங்கள் இருக்கு. ஆனால் brics என்னன்னா முழுக்க முழுக்க வியாபாரங்க, பிசினஸ் தான்.
ம், ம், ம்.
இதை வந்து முழுக்க வியாபாரம். இப்ப ரஷ்யாவோட எந்த பொருளாதார வீச்சாலும் ரஷ்யாட்ட நாங்கள் இந்த மற்ற நாடுகள்லாம் வியாபாரம் பண்ணுவாங்க. நீங்க சைனாவுக்கு அமெரிக்காவுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் சைனாவோட india வியாபாரம் பண்ணும்.
ம்.
இப்படி ஒரு வியாபார ஒப்பந்தம் இருக்கு. ஏன்னா இந்த உலகம் வந்து இந்த குளோபல் வில்லேஜா மாறினதுக்கு அப்புறம் ஒருத்தர் ஒருத்தருக்கு வந்து உதவி இல்லாம வியாபாரம் பண்ண முடியாதுங்க. அப்ப அதன் அடிப்படையில் இந்த brics நோக்கமே வந்து வியாபாரம் தான்.
ம்.
இப்ப இதை புரிஞ்சுக்கிட்டு தான் trump சொல்றாரு, நீ வியாபாரம் பண்ணிக்கோ, நீ என்ன விஷயம் பேசுன, நீ எதுக்கு டாலரை வந்து நீ வந்து நாங்க ஒதுக்கி வச்சுட்டு எங்களுடைய பணத்துல வியாபாரம் பண்ண போறோம்னு சொல்ற, அதுதான் எங்களுக்கு பிரச்சனை. அப்படி செய்தால் நான் இந்த யாரெல்லாம் brics உறுப்பினர் நாடோ அந்த நாடுகளுடைய பொருளுக்கு 100% வரி விதிப்பேன். இப்பதான் நம்ம பேசுறோம், ரஷ்யா நெருங்குது அமெரிக்காவோட, trump அவரும் பேசிக்கிற போறாங்கன்னு. அதே பாருங்க, உங்களுக்கு தெரியும், கடந்த 2019 பிரதமர் modi அமெரிக்காவுக்கு போகும்போது ஹூஸ்டன் நகர்ல ஹவுடி modi நிகழ்ச்சி நடந்துச்சு. அந்த தேர்தலில், அமெரிக்க தேர்தலில் modi பட்டவர்த்தனமாக trump ஆதரிச்சாரு.
ம். ஆமா.
ஹவுடி modi நிகழ்ச்சி. அப்ப என்ன சொன்னாரு modi, trump, பிரதமர் modi என்னுடைய நண்பன் அப்படின்னு சொன்னாரு. அதற்கு பகரமாக 2020 குஜராத்ல இதே trump வரும்பொழுது நமஸ்தே modi நமஸ்தே trump நடந்துச்சா இல்லையா?
ஆமா.
அப்படிப்பட்ட modi யும் ட்ரம்புமே இவ்வளவு நெருக்கமா இருக்கும்போது கூட india வை ரிட்டாலியேஷன் கொடுக்குறாரு. நீ எவ்வளவுதான் நட்பா இருந்தாலும் நீ வியாபாரம் வந்துக்கிட்டீங்கன்னா நான் சொல்றதை கேட்கலாக்க நீ எதிரிதான். ட்ரம்போட கொள்கை அதுதாங்க. அதே மாதிரிதான் ரஷ்யாவுக்கும் சொல்றாரு, நீ நண்பன் தான், ஆனால் எங்க டாலரை நான் விட்டு கொடுக்க முடியாது, அதான் முக்கியம். இப்ப கடந்த இந்த அமெரிக்க தேர்தல் பிரச்சாரம் போது மெக்சிகன் நகரத்துல பேசுறார்.
யாரு? trump பேசுறார். செப்டம்பர் 17ஆம் தேதி, எனக்கு ஞாபகம் இருக்கு. அப்ப அவர் பேசுறார், பிரதமர் modi அமெரிக்காவுக்கு வரப்போறார், குவாட் உச்சி மாநாடு நடக்க போகுது. ஏன்னா செப்டம்பர்ல அமெரிக்காவுல பைடன் தலைமையில குவாட் உச்சி மாநாடு நடக்குது. அப்ப அதுல இந்தியாவும் அழைக்கப்பட்டது. அப்போ வர்றதுக்கு ரெடியா இருக்கார் modi. அப்பொழுது செய்தி, இந்த செப்டம்பர் 17ஆம் தேதி மிக்சிங்கன்ல பேசுறாரு trump, என்னுடைய நண்பன் வர்றான், என் நண்பன் பிரதமர் modi என்னுடைய நண்பன், அவரை நான் வரவேற்க இருக்கேன் அப்படின்னு. அவ்வளவு நெருக்கம். ஆனால் அதே trump சொல்றாரு, நான் இந்தியாவை வந்து பிரேசிலையும் நம்ப முடியாது வியாபாரத்துல, ஏதாவது ஏடா கூடம் பண்ணா அவர்களுக்கு நான் வரி விதிப்பேன் அப்படிங்கிறத சொல்றார். என்ன காரணம்னா, அதுக்கு ஒரு உதாரணத்தையும் சொன்னாரு. ஹார்லி டேவிட்சன் ஒரு பைக் இருக்கு, அமெரிக்கன் பைக், நீங்க பாத்திருப்பீங்க. இந்த ஹாலிவுட் படங்கள் எல்லாம் ஓட்டுவாங்க பாத்தீங்களா, பெரிய பைக், அதாவது ஹார்லி டேவிட்சன், அந்த பைக்கே பல லட்சம் இருக்கும்.
ம். ம், ம். ஆ.
அந்த பைக்கை வந்து இந்தியாவில் இறக்குமதி பண்ணுவதற்கு இந்திய அரசாங்கம் சமீபத்துல 200 விழுக்காடு வரி விதிச்சாங்க. 200 விழுக்காடு. அப்பொழுது trump வந்து தேர்தல் பிரச்சாரத்துல தான் இருக்கார். அவர் வந்து ஜெயிப்பாரா வெற்றி பெறுவான்னு தெரியாது. ஆனா அப்போது trump சொன்ன விஷயம் என்ன தெரியுமா? india வந்து அமெரிக்க பொருள்களுக்கு இந்த மாதிரி வரி விதித்தால், நான் அமெரிக்க ஜனாதிபதியாக வந்தால் இந்திய பொருள் எல்லாத்துக்கும் இதே மாதிரி நான் வரி விதிப்பேன்னு சொன்னார். இது என்ன அர்த்தம்னா,
ம்.
அவர் இந்த பிரச்சாரத்துல சொன்ன இன்னொரு விஷயம் இருக்கு. trump என் நண்பன் தான், ஆனால் இந்திய கொள்கைகளை நான் கடுமையாக விமர்சிக்கிறேன்ங்கிற வார்த்தையை பயன்படுத்தினார் trump. இப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னா, நீங்க சொல்ற மாதிரி இப்ப நம்ம எல்லாம் என்ன நினைப்போம், ஒரு ஃப்ரெண்டுனா எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணிக்குவோம், அவருடைய பலம் பலகீனம் எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணிக்குவோம். trump அப்படி இல்லைங்க. உங்களை ஏத்துக்கணும்னா உங்களுடைய சில குணங்களை ஏத்துக்கலைன்னா சில குணங்களை ஏத்துக்க மாட்டார். நீ இந்தியாவுடைய கொள்கைகளை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன், ஆனால் modi எனக்கு நண்பன்.
ம், ம்.
இந்தியாவும் பிரேசிலும் கடுமையாக கையாள வேண்டியவர்கள், இதை ஸ்டேட்மெண்ட் கொடுத்தார். சீனாவிலிருந்து வாங்குவதை india தவிர்க்க வேண்டும், இந்த ஸ்டேட்மெண்ட் கொடுத்தார். இது எல்லாமே பிரச்சாரத்துல கொடுத்தார். ரஷ்யாவோட கச்சா எண்ணெயை india வாங்குவது நிச்சயமாக தவறு, நாங்கள் ஒரு தடை விதிச்சிருக்கோம், எப்படி வாங்க போச்சு?
ம்.
இப்ப இப்படி முரண்பட்ட ஒருத்தர் தான் trump. என்னதான் நட்பாக இருந்தாலும், இப்ப நீங்க கூட இந்த பேச்சுல ஆரம்பத்துல சொன்னீங்க இந்தியர்களுக்கு பிரச்சனையான்னு. அவர் ஏற்கனவே கடந்த முறையே பிரசிடண்டா வந்த போது இந்தியர்களுடைய விசா பிரச்சனை வந்துச்சு, விசாவுடைய பிரச்சனை வந்தது.
ஆமா.
அது இந்திய அரசாங்கம் தலையிட்டு தான் அதை சரி பண்ணாங்க.
ஏற்கனவே அந்த பிரச்சாரத்துல சொன்னாரு, ஒருத்தர் பத்திரிகையாளர் கேள்வி கேட்டாங்க, இந்த தடவை வந்து பிரதமர் modi உங்களுக்கு ஆதரவா இல்ல கமலா ஹாரிஸுக்கு ஆதரவான்னு கேட்கும் பொழுது அவர் சிரிச்சுக்கிட்டு சொன்னாரு, என் நண்பன் தான், கமலா ஹாரிஸ் என்னன்னாலும் பாதி இந்தியர் தானே. அவர் வந்து அதை வஞ்சக புகழ்ச்சியா சொன்னார், கமலா ஹாரிஸ் அமெரிக்கன் கிடையாது, அவர் பாதி இந்தியனும் பாதி ஆப்பிரிக்க நாட்டை சார்ந்தவர், அதனால modi ஆதரிக்கிறதுல ஒன்றும் ஆச்சரியம் இல்லைங்கிறது கூட சொன்னார். ஆனால் அதே நேரத்தில் modi அமெரிக்காவுக்கு வரும்பொழுது என்னோட நண்பன் வர்றாரு, நான் வரவேற்க போறேன் அப்படின்னு சொன்னார். இப்ப இதை எப்படி புரிஞ்சுக்கிறது? அப்ப இது முழுக்க முழுக்க வியாபாரங்க.
இல்ல இல்ல, இப்ப இவர் இந்த அறிவிப்பு சொல்லியிருக்காரு, brics கூட்டமைப்பில் இருப்பவர்கள் டாலருக்கு நிகரான நாணயத்தை உருவாக்குவார்கள், 100 விழுக்காடு நான் பண்ணுவேன்னு ஒரு பொருளாதார ரீதியா தன்னுடைய அடாவடியை காண்பிக்கிறார் என்று எடுத்துக்கொண்டால், இப்ப இதற்கு முன்பு வரையும் நாம வந்து ரஷ்யா இந்த brics கூட்டமைப்பு நாடுகளுடன் india வந்து வர்த்தகம் செய்யும் போது நமக்கு எந்தவித வரியும் இல்லை. நம்ம வந்து இந்திய ரூபால தான் பண்ணிக்கிட்டு இருந்தோம் ரஷ்யாவோட, அப்படிதானே?
அதாவது இந்த ரஷ்யாவோட மட்டும்தான் நம்ம india இது பண்ணிட்டு இருக்கோம், மற்ற நாடுகளோட டாலர்ல தான் பண்றோம்.
சரி.
முதன்முறையாக கச்சா எண்ணெய் இறக்குமதி பண்ணும்போது நம்ம ரூபாயில பண்ணோம்.
பிரேசில், சீனா எல்லாம், சீனாவுடையுமா? சீனாவுடையுமா?
சீனாவோட அப்படி பண்ணல, சீனாவோட அப்படி பண்ணல.
ஆ ஆ
சீனாவோட இன்ன வரைக்கும் நம்ம டாலர்ல தான் பண்றோம். ஆனால் இந்த தடவை எப்படி முடிவு பண்ணாங்கன்னா, bricsல பிரிக்ஸுக்குன்னு ஒரு நாணயத்தை உருவாக்குவோம்னு முடிவு பண்ணாங்க.
ம் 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 ம்
எப்படி வந்து ஐரோப்பிய நாணயம் உருவாக்குனாங்க தெரியுமா? சில காலங்களுக்கு முன்பாக டாலர் மாதிரி ஐரோப்பிய யூனியனுக்கு பொதுவான ஒரு கரன்சியை உருவாக்குனாங்கல்ல, அது மாதிரி இப்ப பிரிக்ஸுக்குன்னு ஒரு நாணயத்தை உருவாக்குவோம், அந்த நாணயத்தில் நம்ம பண்ணிக்குவோம், அது டாலரா இருக்க வேண்டாம்.
ம் ம் ம்
ஏனென்றால் bricsல வந்து அமெரிக்காவை சேர்க்க மாட்டாங்க.
ம்
ரொம்ப தெளிவான ஒரு கண்ணு என்னன்னா, அமெரிக்காவை சார்ந்த நாடுகளை தவிர்த்து தான் bricsல உறுப்பினராக சேர்க்கிறாங்க.
ம்
இப்ப இன்னைக்கு 30 நாடுகள் வந்து bricsல சேர்வதற்கு அப்ளிகேஷன் போட்டிருக்காங்க.
ம்
இதை தடுக்க வேண்டும் என்று அமெரிக்கா நினைக்குது.
ம்
இது வெறுமனே இந்த நாடுகளுக்கு மட்டும் எச்சரிக்கை இல்லை. நீ அப்ளிகேஷன் போட்டிருக்கீல, சவுதி அரேபியா, மலேசியா, இது மாதிரி ஆப்பிரிக்க நாடுகள், இந்தோனேஷியா, இவைகளெல்லாம் இன்னைக்கு அப்ளிகேஷன் போட்டிருக்காங்க.
ம் ம்
அப்ப இந்த பிரிக்ஸ்ங்கிறது ஆரம்பத்துல வெறும் 4 நாடு, அப்புறம் சவுத் ஆப்பிரிக்காவை சேர்த்து 5 நாடாக மாறியது. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஈரானை சேர்த்திருக்காங்க, யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் சேர்த்திருக்காங்க, இன்னைக்கு வரிசையா நாடுகளை சேர்த்துக்கிட்டே வர்றாங்க. அப்ப இந்த கூட்டமைப்புங்கிறது பெரிய ஒரு கூட்டமைப்பாக போய்கொண்டிருக்கிறது. அப்படி அமெரிக்காவை தவிர்த்து இந்த கூட்டமைப்பு வலுவடைந்து விட்டால் அமெரிக்காவுடைய பொருளாதாரம் பாதிப்படைந்து விடும் என்கிற எண்ணம் அமெரிக்காவுக்கு இருக்கு.
ம் ம் ம்.
அதனாலதான் அவங்க சொல்றது என்னன்னா, நீங்க வந்து என்ன சேர்த்துக்கலனாலும் பரவாயில்ல, டாலர்ல வியாபாரம் பண்ணு, என் டாலர் வந்து குறைஞ்சிடக்கூடாது, இல்லை என்றால் நான் எல்லாரையும் ஒதுக்கி வைப்பேன் அப்படின்னு நடத்துவாங்க.
இல்ல, இப்ப india அதை ஏத்துக்குமா எப்படி?
புரியல.
india அதை ஏத்துக்குமா எப்படி?
India அதை ஏற்றுக்கொள்ளுமான்னு கேக்குறேன்.
India அதாவது பாருங்க, ரஷ்யாவோட நம்ம கச்சா எண்ணெய் இறக்குமதி பண்ணும் போது கூட அமெரிக்காவுடைய ரிட்டாலியேஷன் இருந்தது. ஆனால் நம்ம இறக்குமதி பண்ணோம். அதையும் மீறி வந்து இதுல போய் நம்ம வந்து ஜெலன்ஸ்கியை போய் modi பார்த்தாரு, அதை தாஜா பண்ணாங்க. அமெரிக்காவுடைய உச்சி மாநாடு, அந்த அமெரிக்காவில் நடந்த அந்த மாநாட்டுக்கு வந்து அந்த குவாட் உச்சி மாநாடுக்கு trump அமெரிக்காவுக்கு modi போனாரு. எல்லாரையும் நம்ம அனுசரிக்கிறோம். இப்ப நம்ம யாரையுமே பகச்சிக்கல, இவரை பகச்சிக்கிட்டு அவரை சேர்த்துக்கிற மாதிரி இல்ல. சைனாவை கூட நம்ம பகச்சிக்கல. அப்ப ஏன் அப்படி இருக்கும் அப்படின்னா, நம்ம வந்து நம்மளுமே அந்த வந்து இந்த பார்வை எப்படி பார்க்கணும்னா வியாபார ரீதியா பார்க்க பழகிவிட்டோம் இப்போ. ஆனால் இப்ப trump சொன்ன விஷயத்தை வந்து அமெரிக்கா india எப்படி எடுத்துக்க போகுதுங்கிறது முக்கியமானது. ஏன்னா திருப்பி வந்து நாங்க டாலர்லயே பண்றோம்னு சொன்னா கூட ஆச்சரியப்படுறதுக்கு ஒண்ணும் இல்லை. ஏன்னா ரஷ்யாவோட மட்டும்தான் நம்ம வந்து அந்த ரூபாயில பண்றோம். ஏன்னா கச்சா எண்ணெயை வேற நாடுகள் வாங்கல, ரஷ்யாவுக்கு ஒரு வழி இல்லை. முழுக்க முழுக்க சைனாவும் இந்தியாவும் பிரேசிலும் தான் அவங்க கச்சா எண்ணெய் அதிகமா வாங்குறாங்க. அதுக்கப்புறம் துருக்கி, இது எல்லாமே ரஷ்யாவுடைய நேச நாடுகள். ஆனால் இன்னைக்கு டாலர்ல இல்லைன்னா பிரச்சனைனா நம்ம அமெரிக்காவை பகச்சிக்கவும் முடியாது. ஏன்னா நம்முடைய அமெரிக்காவோட தொடர்பு, நம்ம இந்தியர்கள் அமெரிக்காவில் நிறைய பேர் இருக்காங்க, பல்வேறு சிக்கல்களை சந்திக்கும்.
பிரேசில் நாடுகளும், பிரேசில் மாதிரி நாடுகளும் அதே முடிவு எடுப்பாங்களா?
அதே நடவடிக்கை தான்.
டாலர்லயே பண்ணி.
என்னன்னா இந்த பிரிக்ஸுக்கான ஒரு தனி நாணயத்தை ஏன் ஏத்துக்க கூடாதுங்கிறத இப்ப கேக்குறாங்க. நாங்க பரவாயில்ல, நாங்க ஒரு கூட்டமைப்பை வச்சிருக்கோம், இந்த கூட்டமைப்புக்கான ஒரு நாணயத்தை வைக்கிறதுல என்ன பிரச்சனை இருக்குன்னு தான் இப்ப கேக்குறாங்க. அதனால அமெரிக்காவுக்கு பணிந்து போகுமா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. ஏன்னா ரஷ்யாவுமே இப்ப அமெரிக்காவை பகச்சிக்க விரும்பல. ஏன்னா அவர்கள் நெருக்கமாக இருக்க நினைக்கிறாங்க. எல்லாமே வியாபாரம், நான் ஏற்கனவே பேசியிருக்கோம், எல்லாமே வியாபாரம் தான். அதனால வந்து இந்த இடத்துல ட்ரம்புடைய இந்த ரிட்டாலியேஷன் கண்டிப்பாக வந்து எடுபடும் அப்படிங்கிறது தான் என்னோட பார்வை. ஏன்னா நிச்சயமாக இப்போ உடனடியாக ட்ரம்பை பகச்சிக்க மாட்டாங்க. ஏன்னா ட்ரம்புடைய மூவ் எப்படி இருக்குன்னு தெரியாது. அதனால வந்து சரி இருந்துட்டு போகட்டும், ஒரு நீண்ட கால திட்டமாக பிரிக்ஸோட நாணயத்தை வச்சுக்கலாம், இப்ப வேண்டாம், இன்னும் ஒரு 2 வருடங்கள் கழித்து கூட வச்சுக்கலாம் அப்படிங்கிற அந்த முடிவுக்கு வேணால் brics நாடுகள் வரும். ஆனா நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த முடிவுக்கு வரட்டும், இந்த ரிட்டாலியேஷனை கொடுக்குற தைரியம் பாருங்க. உங்களுக்கு இப்ப இருக்கின்ற பிரிக்ஸ்ல இருக்கின்ற நாடுகள் எல்லாமே பெரிய நாடு தானே. சைனா, ரஷ்யா, india, Brazil, South Africa எல்லாமே பெரிய நாடுகள். அந்த ரிட்டாலியேஷன் கொடுக்குறாங்க பாருங்க. இப்ப அந்த அந்த ஒரு போக்கு தான் இப்ப வந்து ட்ரம்பை வந்து இப்ப வந்து என்னன்னா மத்த அமெரிக்க ஜனாதிபதிகளிலிருந்து வேறுபடுத்தி காமிக்குது. ஏன்னா என்ன வேணாலும் முடிவெடுப்பாரு, எப்படி வேணாலும் முடிவெடுக்கக்கூடியவர். ஆனால் அவர் தெளிவான ஒரு ஸ்டேட்மெண்ட் நம்ம என்ன பார்க்கணும்னா, அவர் ஒரு சிறந்த வியாபாரிங்க, is a business man. அவர் அப்படித்தான் பாக்குறார். அவர் தன்னை வந்து ஒரு அமெரிக்காவுடைய ஜனாதிபதி, நான் வந்து அமைதியின் பக்கம் நிக்கிறேன், அல்லது வந்து போருக்கான ஒத்திகை, இதெல்லாம் அவர் பேசல. முழுக்க முழுக்க அமெரிக்காவை பொருளாதார ரீதியாக வல்லரசாக மாற்ற வேண்டிய வேலையை செய்வேன்னு சொல்லியிருக்காரு. அவருடைய அந்த கடந்த கால அந்த மெக்சிகன் பிரச்சாரத்துல சொன்ன விஷயம் அதுதான். நான் அமெரிக்காவை பொருளாதார ரீதியான ஒரு வல்லரசாக மாற்ற நினைக்கிறேன், அதான் முக்கியம் வருங்காலத்துக்கு. ஏன்னா வருங்காலத்துக்கு நான் ஒன்றும் பெரிய சூப்பர் பவரா இருந்து ஒன்றும் பண்ண போறது இல்லை. ஆனால் பொருளாதாரத்தில் ஜிடிபியில் நான் இன்னும் உயர்ந்த இடத்துக்கு போக போறோம். உலகத்திலேயே ஒரு பெரிய பணக்கார நாடு அமெரிக்கா. ஏன்னா அவர் இயற்கையாவே trump தன்னை ஒரு பணக்காரராக சொல்வதில் விருப்பமுடையவர். அவர் ஒரு முதலாளித்துவ கொள்கை உடையவர். அவர் வந்து அவருடைய நேச்சரே என்னன்னா, நம்ம ஒரு பெரிய பில்லியனர் அப்படிங்கிற அந்த தாட் தான் அவருக்கு இருக்கு. அவர் வந்து ஒரு ஜனாதிபதியாக ஏழை எளிய மக்களை சந்திச்சு அப்படிலாம் பார்த்திருக்கவே மாட்டோம். அமெரிக்கர்களை நான் முதலாளிகளாக்குவேன், அவர் சொன்ன விஷயம் தான். ஒவ்வொரு அமெரிக்கனும் வசதி படைத்தவனாக மாற வேண்டும், இதுதாங்க அவர் பிரச்சாரத்துல பேசினது. ஒவ்வொரு அமெரிக்கனும் வசதி படைத்தவனாக வர வேண்டும், ஒவ்வொரு அமெரிக்கனும் 100 பேர்ல இருந்து 1000 பேருக்கு வேலை கொடுக்கணும், உலகத்தை ஆள வேண்டும், உலக நாடுகள் அமெரிக்காவுக்கு கீழே நிக்கணும், இப்படிதான் அவர் பேசினார்.
அப்ப
அப்ப அவர் முதலாளித்துவ அந்த போக்கு தான் இன்னைக்கு வந்து எலான் மாஸ்கில் இருந்து எல்லா முதலாளிகளையும் கையில வச்சுக்கிட்டு இன்னைக்கு வந்து ஒரு உலக சர்வதேச அளவில் ஒரு பெரிய பணக்கார நாடாக அமெரிக்கா மாற வேண்டும் என்று கனவு காண்கிறவர் தான் இந்த டொனால்ட் trump. அதனாலதான் அவருடைய இந்த எல்லா விமர்சனங்களும் சரி, எல்லா பேச்சுக்களும் சரி, அவருடைய கொள்கைகளும் சரி, அதை ஒட்டித்தான் இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம்.
ஓகே, கண்டிப்பா ட்ரம்பினுடைய இந்த மிரட்டல், இந்த பொருளாதார ரீதியாக தான் தான் இருக்க வேண்டும்ங்கிற எண்ணம், டாக்ஸ் விதிப்பேன் என்று வெளிப்படையாக பேசுவது, இதெல்லாம் இந்தியாவை எந்த அளவுக்கு பாதிப்படைய செய்யும், india வேறு வழி இல்லாமல் எப்படியெல்லாம் ஏற்றுக்கொள்ளும், modi பதிலடி கொடுப்பாரா, ஜெய்சங்கர் என்னெல்லாம் சொல்லுவார் அப்படிங்கிறது குறித்து இதுகாரும் உள்ள அரசியல் பொருளாதார நடவடிக்கைகள், அமெரிக்காவினுடைய பெரிய மனப்பான்மை, இதிலிருந்து ரொம்ப விரிவாகவே உங்களுடைய கருத்துக்களை நம்ம இந்திய மக்களுக்கு எடுத்து வச்சிருக்கீங்க. உங்கள் நேரம் ஒதுக்கி உங்கள் கருத்துக்களை பதிவு செய்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி, நன்றி, நன்றி.